வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கும் சீமான் அவர்களை பற்றி தான் பேச போறோம். நேற்று ஒரு கூட்டத்தில் இன்னைக்கு பேசியிருக்காரு பாருங்க.
ஓடு வா, என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். எடுத்தோன்னா பாரு.
அதாவது தேசிய தலைவருடைய புகைப்படத்தை, தேசிய தலைவருடைய பெயரை பயன்படுத்தி ஒருத்தன் வந்து இந்த மாதிரிலாம் பேசுவானாங்கிறதுக்கு வாய் கூசுற அளவுக்கு பொது மேடையில மிகவும் கீழ்த்தரமா அருவருக்கத்தக்க வகையில பெண்கள் கேட்கவே முடியாத அளவுல வந்து பேசுறாரு. அதையும் சில தற்கொலை தம்பிகள் வந்து கைத்தட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க. அது என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னாக்க,
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏண்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய், நாங்க பிசுரும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு
நான் வந்து காளியம்மாளை வந்து இன்னைக்கு நாங்க வந்து பிசுறுன்னு சொல்லுவோம், நாளைக்கு உசுறுன்னு சொல்லுவோம், உங்களுக்கு என்னடா மசுறு அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்க வந்து பிசுறுனாலும் மசுறுனாலும் உங்க வீட்டுல வந்து உங்க மனைவியை சொல்லலாம். அதாவது வந்து உங்க மனைவியை வந்து நீங்க பிசுறுன்னு சொல்லலாம், இல்ல மசுறுன்னு கூட சொல்லலாம். அதை வந்து கேட்கறதுக்கு யாரும் தகுதி கிடையாது. ஆனா ஒரு பொது தளத்துல ஒரு அரசியல்ல இருக்க ஒரு பெண்ணை, உங்க கட்சி சார்ந்த ஒரு பெண்ணை வந்து சொல்லும் போது அது விமர்சனத்துக்கு தான் ஆகும். நீங்க காளியம்மாளுக்கு ஓட்டு போட்டீங்களா, அவங்களுக்கு கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க கேக்குறீங்க. அதையே நாங்க வந்து திருப்பி கேட்டோம்னா, நீங்க திமுக ஓட்டு போட்டிருக்கீங்களா, இல்ல ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா, இல்ல எந்த கட்சிக்காக ஓட்டு போட்டிருக்கீங்களா, நீங்க எப்படி அடுத்த தலைவர்களை நீங்க விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு எங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. நாங்க கேட்போம். அதுவே அந்த பொதுக்கூட்டத்துக்கு முன்னாடி மானமும் அறிவும் உள்ள தம்பிகள் உட்கார்ந்து தான் கேட்டிருப்பானுங்க. அந்த முட்டா பயல்களுக்கு எதுவுமே கிடையாது. அதனால கை தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. மேதகு தலைவர் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவமும் பெண்களுக்கு வந்து அதிகப்படியான மரியாதையும் கொடுத்தவர். அவருடைய பெயரை பயன்படுத்தி கட்சி நடத்துற நீங்க வந்து ஒரு பெண்ணை வந்து அவன் பொது மேடையில சொல்றதுக்கு வந்து எந்த ஒரு தகுதியுமே இல்லை. உங்க தலைவனா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது சீமானுக்கு.
புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த எழுதி ஏண்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய், ஏண்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய், ஏண்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய்.
காரணம்னா தன்னுடைய மனைவியே வந்து அவ இவன் சொல்றதுக்கு பொது இடத்துல சொல்றதுக்கு ஆண்கள் வந்து, அதுவும் தமிழ்நாட்டு ஆண்கள் வந்து ரொம்ப ரொம்ப கூச்சப்படுவாங்க. வீட்டுல நம்ம என்ன வேணாலும் பேசலாம் மனைவி, அது வேற விஷயம். தனிப்பட்ட முறையில் ஒரு 10 பேர் கூடியிருக்க இடத்துல அவன்னு சொல்றதுக்கு மனசு வராது, ரொம்ப ஒரு கூச்ச உணர்வா இருக்கும். இவர் வந்து இவர் பொண்டாட்டிய கூட இல்ல, காளியம்மாள் வந்து இன்னொருத்தருடைய மனைவி காளியம்மாளை வந்து நான் அவளை வந்து பேசுவேன் அப்படின்னு அவர் வந்து பேசுறாரு. இதை வந்து தம்பிகள் முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து இது அவருடைய குரல் இல்ல, மிமிக்ரி, இது வந்து திராவிட கட்சிகள் வந்து ஏஐ வந்து பயன்படுத்தி சீமானுடைய புகழை, அவர் புகழுக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்திருக்கான்னு செஞ்சிருக்கு அப்படின்னு. அவருக்கே அது புகழ்.
அவரை வந்து அவரே தான் கலங்கப்படுத்திக்குவாரு. அதை ஏன் நாங்க வந்து கலங்கப்படுத்தணும்? திராவிட கட்சிகளை ஏன் வந்து கலங்கப்படுத்த போகுது? அந்த தற்கூரியை வந்து அவரே தான் கலங்கப்படுத்திக்குவாரு. இன்னைக்கு குடிச்சிட்டு தான் அந்த மேடையில பேசியிருக்காரு. குடிச்சிட்டு பப்ளிக்ல அவ்வளவு பேத்துக்கு முன்னாடி குடிச்சிட்டு தான் பேசியிருக்காரு. அதுல இன்னொரு 2-3 வார்த்தைகள்லாம் வந்து அது நம்ம வந்து பொதுவில் நம்ம பேசுறதுக்கே கூச்சமா இருக்கு. வந்து எப்படி அந்த தம்பிகளை வந்து அவங்க வந்து முட்டாப்பிள்ளை எப்படி கைத்தட்டினாங்கன்னு தெரியல. அவங்க உட்காந்துருந்தாங்க. சீமானுடைய அருவருக்கத்தக்க பேச்சுகள் ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, நல்லா நீ சொல்றோம் கேட்டுக்குங்க. சீமானுடைய வாயை வச்சுதான் அந்த கட்சி வளர்ந்துச்சு. சீமானுடைய வாயை வச்சுதான் அந்த கட்சி அழியவும் போகுது. இது உண்மை. தேசிய தலைவருடைய புகைப்படத்தையும் தேசிய தலைவருடைய பெயரையும் பயன்படுத்தி கட்சி நடத்துற நீங்க இது மாதிரி பேசுறதை குறைச்சி கொள்ள வேண்டும். அதாவது மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்று பெரியார் வந்து சொல்லியிருக்காரு. ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னாக்கா வந்து திராவிட கட்சியிலிருந்து வளர்ந்த சீமான் வந்து கட்சி தனி கட்சி தொடங்கினதுக்கு பிறகு வந்து பெரியார் அதிகமா விமர்சிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, தன்னுடைய கட்சியில வரவங்களுக்கு அறிவு இருக்கக்கூடாது, மானமும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் அந்த கட்சியோட கொள்கை. ஏன்னா மானமும் அறிவும் இருந்துச்சுன்னா, அதாவது அறிவு இருந்துச்சுன்னா சீமான் பேசுறதெல்லாம் நம்ப மாட்டாங்க, சீமான் சொல்றதெல்லாம் பொய்ன்னு சிந்திக்க தொடங்குவானுங்க. அதுவே மானம் இருந்துச்சுன்னா சீமான் ஓத்தாங்கிறதுக்கும் உம்மாங்கிறதுக்கும் பிசுங்கிறதுக்கும் மசுருங்கிறதுக்கும் அந்த கட்சியில எவனும் இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த கட்சியில இருக்கவங்களுக்கு அறிவும் இருக்கக்கூடாது, மானமும் இருக்கக்கூடாது. இதுக்காண்டி தான் பெரியார் எதிர்ப்பு என்றது திராவிட எதிர்ப்பை கொண்டு வந்தது சீமான். இதுதான் உண்மை. எவன் ஒருத்தன் வந்து பெரியாரையும் அதோட பெரியாருடைய சித்தாந்தங்களையும் உள்வாங்கி இருக்கானோ அவன் அந்த கட்சியில இருக்க மாட்டான். என்னன்னாக்கா அவனுக்கு மானமும் இருக்கும், அறிவும் இருக்கும். மானங்கெட்ட தம்பிகள், தற்கூரி தம்பிகள் அந்த சீமான்ட்ட இருப்பானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு வந்து மானமும் இருக்காது, அறிவும் இருக்காது, சிந்திக்கக்கூடிய திறமை இருக்காது. சீமான் சொல்றதெல்லாம் பிராடுன்னு அவங்களுக்கு வந்து இப்ப தெரியாது. அவங்க என்னைக்கு சொந்தமா சுயமா சிந்திக்க தொடங்குறானுங்களோ அன்னைக்கு வந்து சீமான் பேசுவது முற்றிலும் பொய், பொய்யை தவிர வேறு இல்லைன்னு புரிஞ்சுக்குவானுங்க. அன்னைக்கு அந்த மக்களுக்கு தெளிவாக தெரியும் சீமான் பேசுறது இனத்துக்காக அல்ல சோத்துக்காக என்று. அன்னைக்கு எல்லாருமே விலகுவாங்க, அந்த கட்சி கூடாரம் காலியாகும், சீமானுடைய போலி வேஷம் போலி பிம்பம் உடையும். இது உண்மை, உண்மை, உண்மை. நன்றி, வணக்கம்.